3.5 months அந்த பப்பி. இது மேல் பப்பி. இவன் உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு லைட் ப்ரௌனிஷ் மாதிரி தெரியும். ஆனால் வந்து பிள்ளை நேரத்தில் வந்துடும். இல்லை 32 இன்ச்சுக்கு மேலே நல்லா அடல்ட் நீங்கள் ஃபுட் பண்ண நீங்கள் ஃபீட் பண்ணி வளர்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் மெயின்டைன் பண்ணுற மாதிரி அந்த நீங்கள் ஃபுட்டை மெயின்டைன் பண்ணி வளர்த்தி நல்லா அந்த எக்ஸசைஸ் க்ரூமிங் இருந்துச்சு அப்படின்னா, இவன் தான் அதுங்களோட அந்த பப்புங்களோட ஃபாதர். இவன் தான் மதர் கொண்டு வரல. அவன் நியர்லி ஒரு 32க்கு மேலே தான் இருப்பான். அவன் நல்லா டபுள் போன் சைஸு. அவன் ரெட்டை குறுக்கு நாயின்னு சொல்லுவாங்க. இந்த சைஸ் உங்களுக்கு பெருசாக இருக்கும். இப்போ அந்த ஃபீமேல்ஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒத்த குறுக்கு சின்னதாக இருக்கும். இவங்க வந்து ஒரு 7.5 months ஆகுது. எல்லா வேக்சினும் கம்ப்ளீட்டடு. இது வந்து அந்த ஒத்த குறுக்கு நாய் சன்னமாக இருக்கிறது.
35 நாள் ஆகுது. தேன் KANNI, சரிங்களா? இதோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000லேருந்து 15,000 ரூபாய் இந்த இதோட இது. இந்த கலர் வந்து ரேர் கலர் இது.
Main it's not for business. நாங்கள் வந்து இதுக்காக பண்ணலை, ஒரு ப்ரைடுக்காக. நாங்கள் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு ஒரு ப்ரைடுக்காக தான் வச்சிருக்கோம். வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பிரதர். 6 months ஆச்சா நம்ம மீட் பண்ணி. அதான் லாஸ்ட் டைம் நம்ம வந்தப்ப பப்பீஸ் மட்டும் கொண்டு வந்திருந்தோம். அப்பயே சொல்லிட்டு வந்தேன் அடல்ட் கொண்டு வரமுல அந்தியூர் வருவோம் அப்படின்னு. இப்போ அதே மாதிரி அடல்ட் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். ப்ளஸ் பப்பீஸும் இருக்கு. பப்பீஸில் வந்து சிப்பி பாறை மட்டும்தான் இருக்கு. முதல் ரவுண்டு இல்லை, இந்த தடவை சிப்பி பாறை மட்டும்தான் இருக்கு, கொண்டு வந்திருக்கோம். இவங்க வந்து என்னுடைய one of the best friend and Shanmugam.
our Shanmugam திருச்சியில் வந்து
அண்ணா வணக்கண்ணே.
திருச்சியில் அவங்க ஆர்த்தோ அந்த எக்யூப்மெண்ட்ஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்காங்க.
என் பேர் செந்தில். திருச்சியில் வந்து ஒரு தொழிலதிபராக இருக்கேன்.
One of my best friend and brother Senthil, Trichy இவங்க நேட்டிவ். நம்ம லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி அடம்பூர் அவங்க நாயும் கடவூர்ல இருந்து என்னோட அடல்ட்டும் வந்திருக்கு. அது அந்த KANNI நாயில நிறைய வந்திருக்கு. சிப்பி பாறை வந்திருக்கு. முதல் ரவுண்ட்ல ஃபீமேல் ஒன்று மட்டும் வந்திருக்கு.
ஒன்று ஒன்று வந்திருக்கு.
ப்ளஸ் பப்பீஸ் வந்திருக்கு. 3.5 months. அது ஒரு 2 மேலு ஒரு ஃபீமேலு பப்பி, வேக்சினேஷன் கம்ப்ளீட்டடு. அது ஆக்சுவலாக ஃபார் சேல் தான். அதுவும் ஒரு 2 KANNI பப்பி கொண்டு வந்தோம். தேன் KANNI ன்னு சொல்லுவாங்க. அது ஒரு ரேர் கலர், KANNI லே அது ஒரு ரேர் கலரு. அதில் ஒரு பப்பி சேல் ஆயிடுச்சு, ஒரு பப்பி இருக்கு. அது 10 ரூபா சொல்கிறோம். அது வேக்சினேஷன் மட்டும் பண்ணலை, டிவார்மிங் மட்டும் பண்ணியிருக்கு. பப்பீஸ் நீங்கள் பார்த்துக்குங்க. அது ஒரு ரேர் கலர் பப்பி. அது KANNI லே அது ஒரு நல்ல ஒரு ரேர் கலர், நல்லா இருக்கும்.
கன்னியில வந்து கருங்கண்ணி, செங்கன்னி, பால் KANNI சொல்லுவாங்க.
செகண்ட்
இது இந்த தேன் கன்னின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு சாக்லேட் ப்ரௌன்ல இருக்கும். அந்த பப்பி பாருங்க வீடியோல, உங்களுக்கு தெரியும், டிஃப்ரெண்ட் தெரியும். இல்ல ஒன்லி நேட்டிவிட்டி பிரீட்ஸ் அது மட்டும் தான், அது ரெண்டு மட்டும் தான். KANNI KANNI மீன்ஸ் சிப்பிப்பாறை. அது சிப்பிப்பாறையில கன்னிங்கிறது அது ஒரு நிறம் தானே, அது ரெண்டு மட்டும் தான் நேட்டிவிட்டி பிரீடு. ராஜபாளையம் இருக்கு, அது இப்போ இங்க எடுத்துட்டு வரல, அது ஒன்றும் லிட்டர்மெண்ட் இல்லை அப்படிங்கிறனால ராஜபாளையம் எடுத்துட்டு வரல. நம்ம ஒன்லி நேட்டிவிட்டி பிரீட் மட்டும்தான். இப்போ 10 இயர்ஸ் பிஃபோர் வந்து அண்ணா வந்து நாங்கள் குதிரை ரேஸ் காலை அது மட்டும் தான் கொண்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ ஒரு 10 இயர்ஸா இந்த நேட்டிவிட்டி பிரீட் இது ரொம்ப குறைய ஆரம்பிக்குது அப்படிங்கிறப்ப இந்த நேட்டிவிட்டி பிரீட்ஸ் நாங்கள் நிறைய வச்சிருந்தோம். அப்ப இது வெளியே வந்து பெரிய அவேர்னஸ் இல்லாம அவங்க இருந்தாங்க. ஆஃப்டர் ஜல்லிக்கட்டு சொன்ன மாதிரி இது மேல ஒரு நிறைய அவேர்னஸ் வந்து ஒரு கிரேஸ் வந்துச்சு.
எல்லாத்துக்கும் ஒரு அவேர்னஸ்
இதெல்லாம் ஏற்கனவே எங்கள்கிட்ட இருந்த பழைய லைனேஜ் டாக்ஸ் தான். அதனால இது horse அந்த ரேஸ் காலை இது ரெகுலரா வர்றது, இது நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ இது நியர்லி ஒரு 7 to 8 இயர்ஸா நேட்டிவிட்டி பிரீட்ஸ் அண்ணன் கொண்டாந்து வச்சுட்டே இருக்காங்க.
நேட்டிவ் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாமே இதுதான் பெஸ்ட்டு அப்படிங்கிறதுனால இதை கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
இதெல்லாமே ஆக்சுவலா எல்லாம் ஃப்ரீயா அலையக்கூடிய நாய்ங்க.
ஆலைக்கு தான்
இதை பிடிச்சி இங்க ஒரு 5 நாள் மட்டும் இந்த ஷோகா கட்டி வைக்கிறதுனால எல்லாம் கொஞ்சம் டயர்ட் அண்டு இதா இருக்கும். பப்பி வந்து 2 மேலு ஒரு ஃபீமேலு, 3.5 months நான் சொன்னது. Vaccination full complete, next year போட்டா போதும். அப்புறம் ஒரே ஒரு ஃபீமேலு அந்த தேன் KANNI இருக்கு.
நம்ம இதில் ஊரில் அடம்பூரில் வந்து
அடம்பூர்ல வந்து நாய், அது நான் லாஸ்ட் டைம் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி 70-80 நாய் அங்க இருக்கு.
ஒரு 70-80 இது இருக்குது அங்கே இருக்குது.
நம்ம வந்து அந்த ஷோக்கெல்லாம் கொண்டு போறது இல்ல, அது ஷோக்கு போறது அவங்க கொண்டு போறாங்க. அது இது வந்து ஜஸ்ட் நம்ம அப்படியே நேச்சுரா வச்சிருக்கிறது. அதாவது என்னன்னா அந்த KANNI திருவிழா அது மாதிரி நடத்துறாங்கல்ல, அவங்க கெனட் கிளப் நடத்தாம நடத்துறாங்கல்ல, அந்த மாதிரி இதுகளுக்கு மட்டும் நம்ம கொண்டு போறது.
ஒரிஜினல்
இதுல வந்து நான் போட்டு அதை நம்ம அதான் என்ன சொல்றது, அண்ணா இன்ட்ரெஸ்ட் எப்படின்னு தெரியல, பாபு அண்ணனோட இது என்னோட இது வந்து அதோடைய நேச்சரை எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு அதை அந்த ஷேப்பா நிப்பாட்டி அது டெம்பர்மெண்ட் எப்படி இருக்குன்னு பாக்குறது எல்லாம் வந்து அந்த அன்னைக்கு ஸ்டேஜ்ல மட்டும் பார்ப்பாங்க.
அதுதான்
இது நார்மலா நம்ம வீட்டுக்கு நீங்க வந்தீங்கனாலே அதோட டெம்பர்மெண்ட் எப்படி இருக்குங்கிறத நீங்க பார்க்கலாம். அது நேச்சரா இருக்கிறது. ஃபுட்டெல்லாம் வந்துட்டு நம்ம பப்பிலே வந்துட்டு குட்டி போட்ட உடனேயுமே மதருக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஃபீட் பண்ணணும். கொஞ்சம் நான்வெஜ் இதெல்லாம் கொடுத்து ஃபீட்டு கொஞ்சம் நல்லா பண்ணீங்கன்னா அதனுடைய பால் சுரக்கிறது, பால் அது குட்டி ஹெல்த்தியா குடிக்கிறதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா இதுக்கு வந்து கொஞ்சம் செப்பரேட்டா கேர் எடுத்து நம்ம இந்த சைஸ் வரணும்னா இவங்களுக்கு கொஞ்சம் பால், கொஞ்சம் அந்த சிக்கன் லிவரு அதெல்லாம் பிசைஞ்சு வச்சோம்னா நல்லா சாப்பிடும். அது மாதிரி வச்சு கொஞ்சம் ரெடி பண்ணி கொண்டு வரலாம் ஹெல்த்தியா. நம்ம பப்பீஸ் மட்டும்தான் சேலு, அடல்ட் மேக்சிமம் சேல் இருக்காது.
பப்பீஸ் மட்டும்
ஏதாவது 1-2 ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்குள்ள வளர்க்கணும் செய்யணும் எனக்கு ஆசையா இருக்குன்னு சொன்னா எங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்குள்ள மட்டும் அந்த அடல்ட்டை வந்து நாங்க சேஞ்ச் பண்ணிக்குவோம்.
வாங்கினா வீட்டில் பழக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்களா?
ஆமா, அடல்ட் வந்துட்டு அது அங்க போயிட்டு எப்படி சர்வே ஆகும், அவங்க எப்படி அதை ஹேண்டில் பண்ணுவாங்க, நாங்க வச்சிருக்க விதம் வேற, வெளியே அதை எடுத்துட்டு போய் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாதனால நாங்க மேக்ஸிமம் அடல்ட் வந்து கொடுக்கறது இல்ல. பப்பிலாம் வந்து நம்ம அந்த 3 months பப்பிலாம் வந்து 20,000 ரூபா சொல்லுது. லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி நல்லா வளர்த்தாங்கன்னா நம்ம நெகோசியேட் பண்ணி கொடுக்கலாம். அது வேக்சினேஷன் எல்லாமே கம்ப்ளீட் அது, அதனால அந்த ரேட்டு.
தேன் KANNI ஃபீமேலு. இந்த இது வந்து ரேர் கலர். இது 35 நாள் ஆகுது. தேன் KANNI, சரிங்களா? இதோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000லேருந்து 15,000 ரூபாய் இந்த இதோட இது. இந்த கலர் வந்து ரேர் கலர். இது Female.
மேலுங்களா ஃபீமேலுங்களா? Female.
Female
15,000 வருதுங்களா?
15,000 நெகோசியபிள் தான் ரேட்டு.
Okay okay okay. இதுலேயே மெயில் எடுத்தோம்னா என்ன ரேஞ்ச் வரும்?
அதே ரேட்டு தான்,
ரெண்டுமே சேம் ரேட்.
சேம் தான்.
வந்து நான் அந்த சொன்ன மாதிரி 3.5 months இந்த பப்பி, இது மேல் பப்பி. இவன் எல்லா வேக்சினேஷனும் கம்ப்ளீட்டடு. இது நிறம் வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு லைட் ப்ரௌனிஷ் மாதிரி தெரியும், ஆனா வந்து பிள்ளை நிறத்துல வந்துடும். இல்ல 32 இன்ச்சுக்கு மேல நல்லா அடல்ட் நீங்க ஃபீட் பண்ணி வளர்த்தீங்கன்னா, இப்போ நாங்க மெயின்டைன் பண்ற மாதிரி அந்த நீங்க ஃபுட்டை மெயின்டைன் பண்ணி வளர்த்தி நல்லா அந்த எக்ஸசைஸ் க்ரூமிங் இருந்துச்சு அப்படின்னா அவன் அதுதான் வந்து ஆக்சுவலா அவனோட ஃபாதர். கொஞ்சம் அந்த ஆஃப்டர் ப்ரீடிங் அப்புறம் கொஞ்சம் வீக்கா இருக்கனால அது அங்க கிணல்ல வந்துட்டு தனியாக அது ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அதனால மதரை எடுத்துட்டு வரல. இது ஆக்சுவலா மதர் கலர்ல இதுக்கு விழுந்துருச்சு எல்லா குட்டியும், ஃபாதர் நேரத்துல உழுவுல. அந்த சைஸ் உங்களுக்கு வரும். நல்லா ஃபீட் பண்ணி வளர்த்தீங்கன்னா அந்த சைஸ் வரும் உங்களுக்கு. அவன் வந்து ஆக்சுவலா 32 இன்ச்சஸ் அவன். டபுள் போன், அதாவது ரெட்டை குறுக்கு நாயின்னு சொல்லுவாங்க. இந்த ரெட்டை குறுக்கு நாயில 32 இன்ச்சு 33 இன்ச்சு இருப்பான் அவன். ரேட்டு தான் 20. இவனும் 20,000 ரூபா. வேக்சினேஷன் கம்ப்ளீட்டடு. உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் போட்டால் போதும். இன்க்ளூடிங் ரேபிஸ் எல்லாமே பண்ணியாச்சு. அவ்வளோதான். ஒரு ஃபீமேல் மட்டும் ஒன்று இருக்கு, அதையும் காட்டிடுறேன் நான் உங்களுக்கு. இவ ஃபீமேலு, இவளுக்கு எல்லா வேக்சினேஷனும் கம்ப்ளீட்டடு. இதுவும் அந்த ரேட்டு தான் வருது. நெகோசியேட் பண்ணிக்கலாம்.
மூணுமே கிட்டத்தட்ட ஒரே நிறமா இருக்கு.
எல்லாமே ஒரே ஒரே இதெல்லாம் அவங்க எல்லாம் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் தான். அது ஒரே ஒரே ஒரு மேல் அண்ட் ஃபீமேலோட லிட்டர்மெண்ட்.
ரெண்டு மேல் ஒரு ஃபீமேல்.
ஆமா, இவன் தான் அதுங்களோட அந்த பப்புங்களோட ஃபாதர். இவன் தான். மதர் கொண்டு வரல. அவன் நியர்லி ஒரு 32க்கு மேலதான் இருப்பான் அவன். நல்லா டபுள் போன் சைஸு அவன். ரெட்டை குறுக்கு நாயின்னு சொல்லுவாங்க. இந்த சைஸ் உங்களுக்கு பெருசா இருக்கும். இப்ப அந்த ஃபீமேல்ஸ் பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒத்த குறுக்கு சின்னதா இருக்கும். இடுப்பு வந்து இந்த போன் இது வந்து சின்னதா இருக்கும்.
இப்போ இந்த ரெட்டை குறுக்கு அந்த டாக்ஸிங் எடுக்கிறது உங்களுக்கு இதே மாதிரி தெரியுங்களா?
அதே மாதிரி வரும். இப்ப இந்த பப்பீஸ் நான் காட்டினேன்ல, அது மேல் ஃபீமேல் எல்லாமே இந்த சைஸ்ல வருவாங்க. நல்லா டபுள் போன் சைஸ்ல வருவாங்க.
இப்போ நம்ம ப்ரீடிங்க்கு வச்சிருக்கிறது இவர் தானுங்களா?
இல்ல, இது இல்லாம இன்னும் அடல்ட் நிறைய இருக்கு. பெஸ்ட் ஜஸ்ட் ஃபார் ஷோயிங்க்கு, நம்ம ஷோக்காக நம்ம இங்க இது எக்ஸிபிட் பண்றதுக்காக இவங்களை மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கோம். இவங்க வந்து ஒன் ஆஃப் the ஒரு நம்ம கெனல்ல இவங்க ஒரு பெஸ்ட் மேல். இவங்கெல்லாம் 7.5 மந்த்ஸ் ஆகுது.
சொல்லுங்க.
இவங்களும் சேல் தான். இவங்க வந்து ஒரு 7.5 மந்த்ஸ் ஆகுது. எல்லா வேக்சினும் கம்ப்ளீட்டடு. இவங்க ஒரு 30,000 ரூபானா கொடுக்கலாம். ஃபீமேல் இவங்க. இது வந்து அந்த ஒத்த குறுக்கு நாய் சன்னமா இருக்கிறது.
கலர் கொஞ்சம்
இது வந்து செவல நிறம், அது வந்து பிள்ளை நிறம். இவங்க ரெண்டு பேருமே சிஸ்டர்ஸ் தான்.
ரெண்டுமே ஃபீமேலுங்களா?
ரெண்டுமே ஃபீமேலு. இவங்க ஃபாதர் அண்ட் மதர் இல்லை, அது ஊர்ல இருக்கு.
கொண்டு வரலீங்க.
அங்க கடவூர்லயே இருக்கு. ஃபாதர் அண்ட் மதர் கொண்டு வரல. இவங்களெல்லாம் ஏத்திட்டு வந்தனால அது ஏத்திட்டு வர முடியல, அங்க இருக்கு. இவங்க அந்த செமி அடல்ட். இவங்களும் சேல் தான். ரெண்டும் 60,000 ரூபா சொல்றது, நெகோசியேட் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா. இப்போ மொத்தம் நம்மகிட்ட இங்கே கொண்டு வரது போக எவ்வளோ கன்னி சிப்பிப்பாறை எல்லாம் எவ்வளோ வச்சு
எல்லாம் சேர்த்து ஊர்ல இப்ப இருக்கிற ஒரு 45 நாய் இருக்கும். 45 நாய் இருக்கும்.
இந்த ஃபீமேல் ப்ரீடிங்காக எத்தனை இருக்கு?
ப்ரீடிங்க்குன்னு அதாவது நம்ம இன்னொன்று மெயின் பர்பஸ் என்னன்னா, main it's not for business. நாங்க வந்து இதுக்காக பண்ணல, ஒரு ப்ரைடுக்காக. நாங்க எல்லாமே எங்கள்கிட்ட இருக்கு அப்படிங்கிற ஒரு ப்ரைடுக்காக தான் வச்சிருக்கோம். அது ஹீட்டுக்கு வந்துச்சுன்னா அந்த இருக்கிற ஃபீமேல்ஸ் நாங்க எங்கள்கிட்ட எது நல்லா இருக்கோ அதை நிப்பாட்டிக்குவோம். ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல சேல் பண்ணுவோம், கொடுத்துருவோம். அது மாதிரி வெளியே நல்லா வளர்க்குறவங்க கேட்டாலும் கொடுத்துருவோம். அது மாதிரி ஃபீமேல் மட்டும் ஒரு 25 நாய் இருக்கும். 25ல இருந்து ஒரு 30 நாய் இருக்கும். ரொம்ப நன்றி பிரதர். நான் உங்களை செகண்ட் டைம் மீட் பண்ணதுக்கு. நெக்ஸ்ட் டைம் நான் ஊருக்கு கூட்டு போறேன். அங்க கெனல்லே ஃபுல்லா ஷூட் பண்ணுங்க. அதுக்கு நெக்ஸ்ட் டைம் உங்களை நான் ஊருக்கு கூட்டு போறேன். அங்க வந்து அங்க வீட்டுல இருக்க நாய்ங்களையும் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபோன் நம்பர் வந்து 9047708332.